அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது என்றைக்கு எடுத்த வீடியோ? ஈது பெருநாள் அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. காலையிலேயே 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு வீடு வாசல் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி மாப் போட்டு விட்டாச்சு. ஏன்னா 7:30 மணிக்கெல்லாம் நமாஸ், ஸோ சீக்கிரமாக எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படின்ட்டு கடகடன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. வாசல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்ட்டு. நைட்டு ஃபுல்லாக நல்லா மழைங்க, இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்க்கணும்ல, அதனால் நானுமே தண்ணியை ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன், பெருக்கி முடிச்சிட்டேன். நைட்டு ஃபுல்லாக நல்லா இடியுடன் கூடிய மழை. ஆனால் இப்போ பாருங்கள் வானம் எப்படி அமைதியாக இருக்குது அப்படின்ட்டு. இவராக இந்த வேலையை நைட்டு பார்த்தது அப்படின்ற மாதிரி தான் இருக்குல்ல. செம்ம அமைதி. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா நல்லா ஜில்லுன்னு வானம் மூடிக்கிட்டே இருந்தது. இன்றைக்கி ஃபுல்லாக இப்படியே இருந்துருமா அப்படின்னு நான் நினச்சேங்க. ஆனால் மதியத்துக்கு மேலே நல்லா வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லா வேலையும் முடிச்சாச்சு, க்ளீனிங் வேலை. அடுத்து என்ன, சமையலுக்குள்ளே வர வேண்டியது தான். முதல்ல கேஸ் ஆன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா பாலை பொங்க விட்டுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சேமியா பாயாசம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்குள்ளே ஜவ்வரிசியும் போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. சேமியா பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. ஹஸ்பண்டுமே பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்து புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு உக்காந்தாச்சு. அவருக்கும் ஸ்வீட்டாக கொடுக்கணும் அப்படின்ட்டு சேமியா பாயாசத்தை பவுலில் போட்டு கொடுத்தாச்சு. இதுதாங்க அவருக்கு வாங்கின புது ட்ரெஸ். எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 7 மணிக்கெல்லாம் அவர் கிளம்பி போயிட்டார். அடுத்து நானுமே பார்த்திங்கன்னா நமாஸ் முடிச்சுட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு நமாஸ் முடிச்சுட்டு அப்புறம் ஸ்வீட்டாக சாப்பிட்ணும்ல, அதனால் சேமியா பாயாசம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். கூடவே நேற்று நைட்டே பார்த்திங்கன்னா நட்ஸு ஊற வச்சுருந்தேன், அதையும் பார்த்திங்கன்னா சிறப்பாக சாப்பிட்டாச்சு. என்ன தான் வேலை இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்மளை நம்ம பார்த்துக்கணும்ல, ஸோ அந்த வேலையும் பார்த்திங்கன்னா நல்லா முடிச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா என்னடா இது இவ்வளோ வேலை செஞ்சும் நம்ம வீட்டில் ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்தது, நம்ம சாம்பிராணியும் ஊதுவத்தியும் ஏற்ற மறந்துட்டோம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதையும் ஏற்றி வச்சாச்சு. முதல்ல வீடெல்லாம் க்ளீன் பண்ண உடனே ஏற்றிருக்கணும் நமாஸ்க்கு முன்னாடியே. ஆனால் பரபரன்னு செஞ்சுட்டு இருந்ததால் பார்த்திங்கன்னா மறந்தே போயிட்டேன். அடுத்து இதை ஏற்றி வச்ச பின்னாடி அந்த புகை மூட்டம் கிளம்பின பின்னாடி தான் பார்த்திங்கன்னா அந்த ஃபெஸ்டிவல் வைபே ஸ்டார்ட் ஆச்சுங்க. இப்போ தான் ஃபுல்ஃபில்லிங்காக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இதுதான் என்னுடைய புது ட்ரெஸ், ஈது ட்ரெஸ். எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளான ட்ரெஸ்ஸுங்க, எந்த ஒரு ஆரி ஒர்க்குமே கிடையாது, எந்த ஒரு டிசைனுமே கிடையாது. பட் கலர் காம்பினேஷனும் சரி, அந்த கிளாத்துமே சரி, செம்ம சூப்பராக இருந்ததுங்க. நல்லா சாஃப்டாக எலகண்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்தது. ஒரு 399 ரூபாய்க்கு ஒரு டாப்பு, ஃபேண்ட்டு, ஷாலு மொத்தமாக கிடைச்சா சூப்பர் தானே, நல்லாவும் இருக்குது. நம்ம நிறைய காசு போட்டு எடுக்கும்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபில்லிங்காக தெரியாது. பட் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. மாஷா அல்லா ரெண்டு பேருடைய ட்ரெஸ்ஸுமே பார்த்திங்கன்னா சூப்பராக அமைஞ்சிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணியாச்சு. சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க. இட்லி, கொத்தமல்லி சட்னி, சைட் பை சைட் கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு.
நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒரு Bakrid celebration தான் பார்ப்பீங்க. ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ரெண்டு பெருநாள் அப்போவும் பார்த்திங்கன்னா நமாஸ் முடிச்சுட்டு வந்தாங்கன்னா ஜென்ஸுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆரத்தி கரைச்சி சுற்றி போடுவாங்க. அப்புறம்தான் உள்ளேயே விடணும், இதுதான் வழக்கம். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வரத்துக்கு முன்னாடியே ஆரத்தி கரைச்சி வச்சுட்டு தான் நான் நமாஸ் படிக்கவே போயிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்த உடனே சுற்றி போட்டுட்டு அப்புறம் உள்ளே விட்டாச்சும். இப்போ தாங்க இப்படி இருக்காங்க. ஆனால் நான் சின்ன வயசில் பார்த்திங்கன்னா நானும் எங்கள் அக்காவும் இந்த ஆர்த்தி எடுக்கிறதுக்கு அடிச்சுட்டு உருளுவோம் எங்கள் அப்பாவுக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஆர்த்தி சுற்றி போட்டாங்கன்னா அவங்களுக்கு காசு கொடுப்பாங்க, அதுதாங்க வழக்கம். ஆனால் இப்போல்லாம் யாருமே ஒரு ரூபா கூட போடுறது இல்லைங்க. அது என் தம்பி ஆகட்டும் என் ஹஸ்பண்ட் ஆகட்டும் யாருமே ஒரு ரூபா கூட போடுறதில்ல. ஆனால் எங்கள் அப்பா பார்த்திங்கன்னா 50 ரூபா 100 ரூபா இந்த மாதிரி போடுவாங்க. 90s கிட்ஸ்க்கெலாம் தெரியும் 50 ரூபா அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்ட்டு. இதுக்காகவே நானும் எங்கள் அக்காவும் சண்டை போட்டுட்ருப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்த உடனே ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நான் லஞ்சுக்கு மட்டன் பிரியாணி தான் பண்ண போகிறேன். அதுக்கான எந்த ஒரு ப்ரீ ப்ரிப்ரேஷனும் நான் பண்ணி வைக்கவே இல்லைங்க. நேற்று வெள்ளிக்கிழமையில் அப்போ தான் சந்தையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக நைட்டு தான் எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சுட்டு தூங்கியாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு தான் பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ரெண்டு பேருக்கு தான் சமைக்கிறோம் அப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களே எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படின்னும் போது கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும், சிரமமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, இந்த நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா 4 பேர் வீடு ஃபுல்லாக இருந்து கலகலன்னு பேசிட்டு 4 வேலையை 4 பேர் ஷேர் பண்ணி பண்ணும்போது தாங்க செம்ம ஹாப்பியாக இருக்கும், வைப்பும் சூப்பராக இருக்கும். பட் என்ன பண்ணுறது, நம்ம 2 பேர் தானே இருக்கோம் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா நானே எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருந்தது. ஹஸ்பண்ட் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கடைக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான பிரியாணியும் தம் போட்டாச்சும். எப்படி இருக்குது, நல்லா சாஃப்டாக நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. எங்கள் சைட்லெல்லாம் புல்லட் அரிசி தான் ஃபேமஸ், பிரியாணிக்கும் சரி குஷ்காவுக்கும் சரி. அதுதான் செஞ்சுருந்தேன். ஒரு 3/4 கிலோ மட்டன் பிரியாணிங்க, செம்ம சூப்பராக வந்திருந்தது. உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா கலர் பவுடர் எதுவுமே சேர்க்க மாட்டேன். அந்த மிளகாய் தூளுடைய கலர் தான் இது. சூப்பராக இருக்குல்ல. மட்டன் சுட சுட வாழை இலையை விரிச்சாச்சு. எவ்வளோ பெரிய இலை பார்த்துங்க, கட் பண்ணவே இல்லை, அப்படியே விரிச்சிட்டோம். 2 பேரும் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சுட சுட மட்டன் பிரியாணியை போட்டு வேக வச்ச முட்டையை வச்சும் தயிர் ரைட்டா. அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் வச்சோம்ல சேமியா ஜவ்வரிசி பாயாசம், அப்போவாவது கொஞ்சம் லிக்யூடாக இருக்கும். ஆனால் மதியம் ஆக ஆக நல்லா இறுகிட்டு கெட்டியாக இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு எனக்கு இன்னுமே ரொம்ப பிடிக்குங்க. காலைல சாப்பிட்றதோட மதியம் ஈவினிங் வச்சு சாப்பிடுங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே அந்த ஸ்வீட்டையும் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. எப்படி இருக்குது எங்களுடைய லன்ச் மெனு? சிம்பிளானது தான், பட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. அந்த நாள் செம்ம ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி தான் எங்களுடைய ஈது பெருநாள் போச்சும். உங்களுக்கு எப்படி போச்சு? உங்கள் வீட்டில் என்ன லன்ச் மெனு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செலிப்ரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.